لله رب العالمين عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا ووسع لنا خلقنا وطيب لنا كسبنا وقنعنا بما رزقتنا ولا تذهب قلوبنا إلى شيء صرفته عنا. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ரப்பே ரஹ்மானே, நான் செஞ்ச எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ வானம் பூமிக்கு சொந்தக்காரன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வானத்தை யா அல்லாஹ் சிறந்த முறையிலே படைத்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பூமிக்கு சொந்தக்காரன் நீ யா அல்லாஹ். இந்த சூரியன் உன்னோட கண்ட்ரோல்ல இருக்குது யா அல்லாஹ். இந்த கடல் உன்னோட கண்ட்ரோல்ல இருக்குது யா அல்லாஹ். சகல சக்திக்கும் சொந்தக்காரன் யா அல்லாஹ். ஏழைகளுக்கு இரக்கம் காட்டக்கூடிய ரப்பு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து படைப்பினங்களுக்கும் சிறந்த முறையிலே ரிஸ்க் அளிக்கக்கூடிய ரஸ்ஸாக்காக நீ இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறந்த அடியார்களாக எங்களை மாத்திரியா அல்லாஹ். வணங்க தகுதியானவன் நீ தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறந்த அடியார்களாக எங்களை மாத்திரியா அல்லாஹ். எங்களோட உள்ளத்தை யா அல்லாஹ் சிறந்த உள்ளமாக மாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரே இலாகாக நீ மட்டும் தான் இருக்கிறாய் யா அல்லாஹ். உன்னை தவிர உலகத்தில் எந்த ஒரு இலாகும் கிடையாது யா அல்லாஹ். உன்னை சக்திக்கு ஒரு முடிவு இல்லை யா அல்லாஹ். உன்னோட ஆற்றலுக்கு ஒரு முடிவில்லை யா அல்லாஹ். உன்னோட ரஹ்மத்துக்கு ஒரு எல்லை இல்லை யா அல்லாஹ். உன்னோட மக்ஃபிரத்துக்கு ஒரு ஹத்து இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனிதர்களிலே பாவம் செய்துவிட்டு தௌபா செய்பவர்களை நீ விரும்புகிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் பாவம் செய்திருப்போம் யா அல்லாஹ். அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கூட்டாக தனிமையில இரவில் பகலில் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். நீ பாவங்களை மன்னிக்கக்கூடிய கஃபாராக இருக்கிறாய் யா அல்லாஹ். அதே போல பாவங்களை மறைக்கக்கூடிய சத்தாராக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் பாவங்களை மறைச்சது போல யா அல்லாஹ், யா அல்லாஹ், எந்த சந்தர்ப்பத்திலும் பாவங்களை வெளிக்காட்டி கேவலமாக்கிறாதே யா அல்லாஹ். ஈருலகிலும் மறைச்சிரு யா அல்லாஹ், மன்னிச்சிரு யா அல்லாஹ். சிறந்த அடியார்களாக வாழ கிருபை செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கிறு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிரச்சனைகளை ஏற்படுத்துபவன் நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிரச்சனைகளை யா அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிறு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா கவலைகளையும் இல்லாமல் ஆக்கிறு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா கடன் தொல்லைகளையும் இல்லாமல் ஆக்கிறு யா அல்லாஹ். நம்முடைய எல்லா நோய்களையும் இல்லாமல் ஆக்கிறு யா அல்லாஹ்.
எத்தனையோ பேர் கடனாளிகளாக இருக்கிறாங்க யா அல்லாஹ். எத்தனையோ பேர் சொல்ல முடியாத பிரச்சனையில இருக்கிறாங்க யா அல்லாஹ். எத்தனையோ பேர் நோயாளிகளாக இருக்கிறாங்க யா அல்லாஹ். அனைவருடைய யா அல்லாஹ் எல்லா தேவைகளையும் ஹலாலான முறையில் நிறைவேற்றி கொடுத்தர் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய யா அல்லாஹ் இறுதி முடிவை நல்லதாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், இறுதி முடிவை நல்லதாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத்தை சிறந்ததாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத்துக்கு நேரம் என்பது கிடையாது யா அல்லாஹ். எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமானாலும் வரலாம் யா அல்லாஹ். அந்த மௌத்துக்கு யா அல்லாஹ் தயார் செய்த சிறந்த அடியார்களாக நம்மை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய மரணத்தை மதீனாவுல தந்திரியா அல்லாஹ். நபி அவங்க சொன்னாங்க யா அல்லாஹ், என்னுடைய ஷஃபாத் வாஜிப் என்றார்கள் யா அல்லாஹ். மதீனாவுல ரௌதாவுல தந்திரியா அல்லாஹ். பாவம் செய்த நிலையில யா அல்லாஹ் நம்முடைய மரணத்தை ஏற்படுத்திராதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாட்டு கேட்ட நிலைமையில நம்முடைய மரணத்தை ஏற்படுத்திராதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆன் ஓதின நிலைமையில நம்முடைய இறுதி முடிவாக்கிறியா அல்லாஹ். சஜிதாவுல வைத்து தந்திரியா அல்லாஹ். நல்ல அமல்கள் செய்த நிலைமையில தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நமக்காக வேண்டி யா அல்லாஹ் தந்தை வெயில்னு பார்க்கல யா அல்லாஹ், மழைன்னு பார்க்கல யா அல்லாஹ், ஏறாத இடமில்லை யா அல்லாஹ். நம்மை ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு யா அல்லாஹ் கஷ்டப்படுகிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மழை வெயில்னு பார்க்கல யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவ்வளவு கஷ்டப்படுகிறார் யா அல்லாஹ். தாய் ரத்தத்தை பாலாக மாற்றி தந்தவள் யா அல்லாஹ், நமக்காக வேண்டி தன்னுடைய உயிரை மாய்த்தவள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறந்த பிள்ளைகளாக யா அல்லாஹ் எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தாய் தந்தையுடைய துஆவை பெற்ற பிள்ளைகளாக நம்மை ஆக்கிறியா அல்லாஹ். பதுவாவை பெற்ற பிள்ளைகளாக நம்ம ஆக்கிறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தாய் தந்தைகளை சந்தோஷமாக வாழ வச்சிருயா அல்லாஹ். யா அல்லாஹ், கடைசி வரை யா அல்லாஹ் நாம் சிறந்த முறையிலே அந்த பெற்றோர்களை கவனிக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த சந்தர்ப்பத்திலும் கைவிட்டக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ பெற்றோர்கள் கபருடைய வாழ்க்கையை வாழ்றாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்திலே ஒரு பிரச்சனை ஒரு நோய் என்று வரும் பொழுது பார்ப்பதற்கு பிள்ளைகள் இருந்தாங்க யா அல்லாஹ், உறவினர்கள் இருந்தார்கள் யா அல்லாஹ், பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருந்தார்கள் யா அல்லாஹ். இப்ப தன்னன் தனியாக உன்னிடத்திலே வந்து விட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், விருந்தாளிகள் உபசரிப்பதில் உன்னை விட சிறந்தவன் யாரும் கிடையாது யா அல்லாஹ். அவர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரை சொர்க்கத்துடைய பூஞ்சோலையா ஆக்கிறியா அல்லாஹ். நரகத்துடைய படுகுழியை விட்டு பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை யா அல்லாஹ், யா அல்லாஹ் சுவர்க்கவாதிகளாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மிசான், சிராத், ஹஷர் எல்லா விடயத்திலும் யா அல்லாஹ் லேசை ஏற்படுத்திரு யா அல்லாஹ். உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையணும் யா அல்லாஹ். சுவர்க்கத்தை வாஜிபாக்கிறியா அல்லாஹ், நரகத்தை ஹராமாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய சகோதர சகோதரர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். ஃபித்னாவுடைய காலம் யா அல்லாஹ், ஃபித்னாவுடைய ஜவான் யா அல்லாஹ், அவர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். ஈமானோட வாழ்றது கிருபை செஞ்சிரு யா அல்லாஹ். திரும்பும் திசையெல்லாம் யா அல்லாஹ் பிரச்சனைகள் சோதனைகளாக இருக்குது யா அல்லாஹ். அவர்களை யா அல்லாஹ் பாதுகாத்திரு யா அல்லாஹ். எத்தனையோ பேர் திருமண வயதை அடைந்தும் யா அல்லாஹ் இன்னும் திருமணம் முடிக்காமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். சிறந்த ஜோடுகளை நீ ஏற்படுத்தி கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். நமக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம் யா அல்லாஹ், எம் மூலமாக அவர்கள் சொர்க்க போகணும் யா அல்லாஹ். அவர்கள் மூலமாக நமக்கு சொர்க்கத்தை கடமையாக்கிறியா அல்லாஹ்.
மனைவி மக்களை கண் குளிர்ச்சியை தந்திரியா அல்லாஹ். அவர்களுக்கு யா அல்லாஹ் கணவன்ல யா அல்லாஹ் கண் குளிர்ச்சியை தந்திரியா அல்லாஹ். தீனோட வாழ வச்சிரியா அல்லாஹ். நபி அவர்களுடைய வாழ்க்கையை வாழணும் யா அல்லாஹ். நபி அவர்களுடைய இல்லற வாழ்க்கை எந்த அளவுக்கு யா அல்லாஹ் அழகாக இருந்தது யா அல்லாஹ், அந்த வாழ்க்கையாக வாழ வச்சிரியா அல்லாஹ். இன்று திருமணம் முடித்து ஒரு கிழமை ரெண்டு கிழமை இல்லை யா அல்லாஹ், பிரச்சனையில போய் முடியுது யா அல்லாஹ், காதி கோர்ட்ல போய் முடியுது யா அல்லாஹ். யா அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில யா அல்லாஹ், யா அல்லாஹ் கணவன் மனைவிக்கு மத்தியில புரிந்துணர்வு ஏற்படுத்துறியா அல்லாஹ், விட்டு கொடுப்பை ஏற்படுத்துறியா அல்லாஹ், சந்தோஷமாக வாழ வச்சிரியா அல்லாஹ். குழந்தைகளை கண் குளிர்ச்சியை தந்திரியா அல்லாஹ், குழந்தைகளை பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் எதிர்காலம் இதைவிட மோசமாக இருக்கும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் குழந்தைகளை பாதுகாத்திரியா அல்லாஹ், ஈமானோட வாழ வச்சிரியா அல்லாஹ், ஓன பயத்தோட வாழ வச்சிரியா அல்லாஹ், பாவங்கள்ல இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் அதே போல யா அல்லாஹ் இந்த ஊர் மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். தீனுக்காகவே நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். இந்த மஸ்ஜிதை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதை யா அல்லாஹ் யாரெல்லாம் ஹயாத்தாக்குகிறார்களோ யா அல்லாஹ், இந்த கடைசி பத்துக்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்தார்களோ யா அல்லாஹ், அனைத்து தனவந்தர்களையும் கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ், அனைத்து ஏழைகளையும் கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ், அனைத்து சிறுவர்களையும் கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ், அனைத்து வாலிபர்களையும் கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ், அனைத்து வயோதிபர்களையும் கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ், அனைத்து பெண்களையும் கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். இந்த மஹல்லாவை நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஒற்றுமையாக வாழ வச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் துன்யா ஆகிரா ரெண்டிலும் வெற்றியை கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஒவ்வொருவருடைய பிரச்சனையும் அறிந்தவன் நீ யா அல்லாஹ். எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி செஞ்சு கொடுத்திரு யா அல்லாஹ். சொல்ல இயலாத பிரச்சனைகளில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க யா அல்லாஹ், வெளியே சொல்ல முடியாமல் இருக்குது யா அல்லாஹ். அனைத்தையும் அறிந்தவன் நீ யா அல்லாஹ். அவர்களுக்கு யா அல்லாஹ் ஈடேற்றத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். இந்த மஹல்லாவை செழிப்பாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் கடன் இல்லாத, நோய் இல்லாத, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்றதுக்கு இந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நீ தௌஃபீக் செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் இது மட்டுமல்ல யா அல்லாஹ், பூரா உலக முஸ்லீம்களையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் பூரா உலக முஸ்லீம்களையும் நீ பாதுகாத்திரு யா அல்லாஹ். குறிப்பாக யா அல்லாஹ், யா அல்லாஹ் அந்த பலஸ்தீன் காசா மக்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். முதல் 15 நோன்பை சிறந்த முறையில் சந்தோஷமாக பிடித்தார்கள் யா அல்லாஹ். அது நீடிக்கல யா அல்லாஹ். யா அல்லாஹ் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். நம்முடைய குழந்தைக்கு ஒரு கீறல் விழுந்தால் நமக்கு தாங்க முடியாமல் இருக்குது யா அல்லாஹ். ஆனா அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் 2 நாள் 3 நாள் யா அல்லாஹ் கை இல்லை யா அல்லாஹ், கால் இல்லை யா அல்லாஹ். அந்த பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு கவலையா இருக்கும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் சில குழந்தைகள் அழுது யா அல்லாஹ், பிறந்து 2 நாள் 3 நாள் யா அல்லாஹ் பெற்றோர் மௌத்து யா அல்லாஹ். யா அல்லாஹ் எவ்வளவு கஷ்டம் யா அல்லாஹ். சஹருடைய நேரம்னு கூட பார்க்கல யா அல்லாஹ். யா அல்லாஹ் நோன்பு யா அல்லாஹ் தராவீஹை நிம்மதியாக தொழுது விட்டு அடுத்த நாள் சஹர் செய்யணும் என்ற நோக்கத்தில் உறங்கினவர்கள் யா அல்லாஹ் பாதி பேர் யா அல்லாஹ் உறங்கவே யா அல்லாஹ், எழும்பவே இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த அநியாயக்காரர்களுடைய அநியாயத்துக்கு ஒரு முடிவை கட்டிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் சாப்பாடு இல்லாமல் இலை குலைகளை சாப்பிடுறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், நமக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு ஏதாவது என்ன தேவைன்னு கேட்டால் ஏதாவது விளையாட்டு சாமா, ஏதாவது டொஃபி சாக்லேட் என்று அந்த குழந்தை சொல்லும் யா அல்லாஹ். அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன வேணும்னு சொன்னா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லை, ஏதாவது சாப்பாடு இருந்தா தாங்க, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, ஏதாவது தண்ணீர் இருந்தால் தாங்க என்று சொல்லக்கூடிய காட்சி யா அல்லாஹ் உள்ளத்தை பதற வைக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பார்த்து கொண்டு தான் இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அல்லாஹ் என்று சொன்ன ஒரே காரணம் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணம் தான் யா அல்லாஹ் இந்த அளவுக்கு அவர்கள் தாக்கப்படுறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலக நாடுகள் யா அல்லாஹ் பார்த்து கொண்டு பேசாம இருக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அவர்களுக்கு இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் போடும் பொழுது தன்னுடைய தந்தை எதிரியாக இருந்தார், தாய் எதிரியாக இருந்தார், குடும்பம் எதிரியாக இருந்தது யா அல்லாஹ். ஊர் மக்கள், நாட்டு மக்கள், நாட்டு ஜனாதிபதி எதிரியாக இருந்தார். ஓண்ட நம்பிக்கை மட்டும் அவர்களுக்கு இருந்தது யா அல்லாஹ். அந்த நெருப்பு குண்டத்திலும் இப்ராஹிம் நபியை நீ பாதுகாக்கலையா யா அல்லாஹ். அதே சக்தியோட தான் இன்றும் இருக்கிறாய் யா அல்லாஹ். ஆத் சமூத் கூட்டத்தை அழித்து காட்டியவன் யா அல்லாஹ், ஷத்தாதை அழித்து காட்டியவன் யா அல்லாஹ், நம்ரூதை அழித்து காட்டியவன் யா அல்லாஹ், ஃபிரௌனுடைய ஆணவத்தை அடக்கியவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு பெரிய வேலை இல்லை யா அல்லாஹ். அந்த அநியாயக்காரர்களுடைய அநியாயத்தை இல்ல யா அல்லாஹ் நிறுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய அநியாயத்துக்கு ஒரு முடிவை ஏற்படுத்துறியா அல்லாஹ். அந்த முஸ்லீம்கள் நிம்மதியாக வாழ வச்சிரியா அல்லாஹ், நிம்மதியாக வாழ வச்சிரியா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து ஒவ்வொரு நொடியும் யா அல்லாஹ் அந்த குழந்தைகள் வாழ்றாங்க யா அல்லாஹ். எங்களை போல யா அல்லாஹ் சாதாரண மனிதர்கள் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட பிள்ளைகளை போல சாதாரண பிள்ளைகள் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், உம்மா இல்லாம வாப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். நீ தான் உதவி செய்யணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை நம்பியதற்காக வேண்டி இந்த அளவுக்கு சோதனை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நம்பியதற்காக வேண்டி இந்த அளவுக்கு தாக்கப்படுகிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு நீ உதவி செஞ்சிரு யா அல்லாஹ். அப்ரஹாவை அழித்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு யா அல்லாஹ் பெரும் ஒரு படை தேவையில்லை யா அல்லாஹ். நும்ரூதை அழிப்பதற்கு ஒரு கொசு மட்டும் தான் வந்தது யா அல்லாஹ். அப்ரஹாவுடைய படையை அழிப்பதற்கு யா அல்லாஹ் பறவை கூட்டத்தை தான் நீ அனுப்பினாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். உள்ளத்துல தைரியத்தை போட்டுரு யா அல்லாஹ். உள்ளத்துல யா அல்லாஹ் பயத்தை எடுத்துரு யா அல்லாஹ். எதிரிகளுடைய உள்ளத்துல பயத்தை போட்டுரு யா அல்லாஹ். அந்த மக்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். ஈமானிலே உறுதியானவர்கள் யா அல்லாஹ். என்ன நடந்தாலும் அவர்களுடைய ஈமான போல வராது யா அல்லாஹ். அந்த மக்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பூரா உலக முஸ்லீம்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். இஸ்லாம் அடிப்படையில வாழ்றதுக்கு கிருபை செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபியவர்களுடைய உம்மத்தி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபியவர்கள் இப்போ உயிரோடு இருந்தார்கள் இந்த யா அல்லாஹ் இந்த காட்சியை பார்த்தா எவ்வளவு கவலைப்படுவார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், Lailathul Kadhr ஐ எதிர்பார்த்து இந்த இரவிலே ஒன்று கூடியிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களோட தௌபாவை ஏற்றுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸ்ல யா அல்லாஹ் வயோதிபர்கள் இருக்கிறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலமாக்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். பெண்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். வாலிபர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொருவருடைய பரக்கத்தால யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த தௌபாவை ஏற்றுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏழைகள் இருக்கிறாங்க யா அல்லாஹ், தனவந்தர்கள் இருக்கிறாங்க யா அல்லாஹ். ஒவ்வொருவருடைய பரக்கத்தால யா அல்லாஹ் இந்த சிறிய துஆவை ஏற்றுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கைர்களை எல்லாம் கேட்டாங்களோ யா அல்லாஹ், எல்லா கைர்களையும் எங்களுக்கும் தந்திரு யா அல்லாஹ். தூரா உலக மக்களுக்கும் கொடுத்திரு யா அல்லாஹ். எந்த ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பு தேடினாங்களோ யா அல்லாஹ், அனைத்து ஷர்றுகளை விட்டும் எங்களையும் போற உம்மத்தையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். ரப்பனா اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولإخواننا ولأخواتنا ولأزواجنا ولأقاربنا ولتلاميذنا ولأولادنا ولمن له حق علينا ولمن أوصانا بالدعاء. رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على نبيك الكريم وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.